Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வள்ளலார் ஆர் ஸ்ரீரங்கராஜன். நம்ம இப்போ ஏப்ரல் மாத பலனை தான் பார்க்க போகிறோம். இந்த ஏப்ரல் மாதம் அப்படிங்கிறது நான்காவது மாதம். 4 அப்படிங்கிறது ராகுவினுடைய ஆதிக்கம் நிறைந்த எண். இந்த ராகு நுணுக்கமான நுண்ணிய ஆய்வுக்குரிய வானவியல் வானசாஸ்திரம் இது சம்பந்தமான விஷயங்களுக்கு அதிதேவதையா உள்ள கிரகம் தான் இந்த ராகு. இப்போ இந்த நான்காவது மாதம் பிறந்தவங்க பெரும்பாலும் ஆராய்ச்சித்துறை, ஏதேனும் ஒன்றை கண்டுபிடித்தல் இது சம்பந்தமான துறையில தான் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் என்னென்ன மாதிரியான விஷயங்களை செய்யும், இந்த ஏப்ரல் மாதத்துல என்னென்ன விசேஷங்கள் நடக்க போகிறது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த ஏப்ரல் மாத பலனை நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி பங்குனி உத்திரம் நடக்க போகுது. இந்த பங்குனி உத்திரம் முருகனுக்கான மிக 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 விசேஷமான ஒரு நிகழ்வுகளை நடக்கக்கூடிய அந்த மாதம். இன்னொன்று கிறிஸ்தவர்களுக்கு புனித வெள்ளி, அது ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி புனித வெள்ளி நடக்க போகிறது. இந்த புனித வெள்ளி கிறிஸ்தவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு நாள். அதுக்கப்புறம் இந்த மனை போடலாமா வீடு கட்டலாமா அப்படின்னு நினைச்சிருக்கவங்களுக்கு ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி நல்ல வாஸ்து நாளாக இருக்க போகுது. காலை 8 மணிலேருந்து 9:30 மணி வரைக்கும் அந்த வாஸ்து நேரம் இருக்கும். இந்த ஏப்ரல் மாதத்துல இன்னொரு என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, தமிழ் மாதத்துல கடைசி மாதமான பங்குனியும் தமிழ் மாதத்தில் முதல் மாதமான சித்திரையும் சம்மந்தப்படுது. இந்த ஆதி மாதமான சித்திரையும் அந்த மாதமான பங்குனியும் கலந்திருக்கிற இந்த மாதம் விசேஷமான அந்த ஏப்ரல் மாதம். இந்த மாதத்துல இருக்கக்கூடிய சுப முகூர்த்த நாட்கள் அப்படின் போது ஏப்ரல் 7, ஏப்ரல் 9, ஏப்ரல் 11 இந்த மூன்றும் ஏப்ரல் மாதத்தில் இருக்கக்கூடிய மிகச்சிறப்பான வளர்பிறை முகூர்த்தம். அப்புறம் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்க போகுது? உங்க ராசியில தாங்க சனி இருக்காரு, கவனமா இருங்க. சந்திரனும் சனியும் ஒரே ராசியில இருக்கிறது அவ்வளவு நல்லது கிடையாது. ஜோதிடம் ரூல் படி இது வந்து புணர்ப்பு தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. புணர்ப்பு அப்படின்னா அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அதிவேகமாக போகக்கூடிய சந்திரனும் மிக மிக மெதுவாக போட சனியும் ரெண்டு பேரும் சேர்ந்து இருப்பது பேர் தாங்க புணர்ப்பு தோஷம். உங்க ராசியில தான் சனி இருக்கிறாரு, அது புணர்ப்பு தோஷம். இதுக்கு என்ன பலன் அப்படின்னா, நிச்சயிக்கப்பட்ட விஷயங்கள் நடக்காதுங்க. இத்தனாம் தேதி இந்த செயலை செய்வோம் அப்படின்னா அது நடக்காது. அப்ப எல்லா விஷயத்துக்குமே நீங்க ஆல்டர்னேட்டா ஒரு தேதியை வச்சுக்கணும். அந்த ஆல்டர்னேட் தேதி தாங்க உங்களை காப்பாற்றும். ஆல்டர்னேட் தேதி இல்லாம நீங்க எந்த விஷயத்தை செஞ்சீங்கனாலும் கட்டாயம் நீங்க மாட்டிக்குவீங்க. கட்டாயம் நீங்க கவனமா இருங்க. ஆல்டர்னேட் தேதியோடவே எல்லா பெரிய விசேஷங்களையும் நீங்க ப்ரோக்ராம் வச்சுக்கோங்க. நிம்மதியா இருப்பீங்க. கடைசி நேர பரபரப்புல இருந்து நீங்க தப்பிச்சுக்குவீங்க. ஏன்னா உங்க ராசிக்கு அடுத்து ராகு வர போறாங்க. ராசியில ராகு கொஞ்சம் பயத்தை தான் கொடுக்கும். எப்படி கொடுக்கும்? தன்னம்பிக்கையை இழக்க வைக்குங்க. அப்ப தன்னம்பிக்கையை வளர்த்துக்க நீங்க என்ன பண்ணணும்? தியானம், யோகா, மனசை நிம்மதிப்படுத்தக்கூடிய கோவில்கள். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச கோவில் எது இருந்தாலும் சரிதாங்க. கொஞ்சம் தூரமா இருந்தா கூட பரவாயில்ல, செலவை பத்தி யோசிக்காம கட்டாயம் தூரமா இருக்க மன நிம்மதி தரக்கூடிய கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. ஏன்னா கும்பராசிக்காரங்களுக்கு ஆல்ரெடி உங்களுக்கு ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு. நடந்திருக்க ஏழரை சனி பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ள ராகு வந்து உட்கார போறாங்க. அப்ப ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் தானே. சனி ராகு ரெண்டு இயற்கை பாவிகளும் உங்க ராசியவே ஆக்கிரமிக்க போறாங்க. அப்ப தெய்வ வழிபாடால் இந்த மாசத்தை நீங்க கவனமாக கடந்துடணுங்க. அடுத்து உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல சூரியன் இருக்காரு. ராசிக்கு 2ல சூரியன் இருந்தால் உத்தரவு போடக்கூடிய பேச்சுக்கள் தான் நீங்க பேசுவீங்க. இதை செய்யணும், இதை முடிச்சிடணும் அப்படின்ற மாதிரி பேச்சு விஷயங்களை தான் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு செய்யும். அந்த சூரியன் பெயர்ச்சி ஆகி அடுத்த மாசம் 14ஆம் தேதி உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு சூரியன் போக போறாங்க. சூரியன் 3ல இருப்பது நல்லதா? கட்டாயம் நல்லது. அரசாங்கம் சார்ந்த விஷயங்களில் உதவிகளை தரும். தந்தை வழி விஷயங்களில் உதவிகளை தரும். அரசு அதிகாரிகளால் உதவிகள் தரும். ஊர் முக்கியஸ்தர்களால் உதவிகள் தரும். VORI, tahsildar, அந்த மாதிரி வட்ட அளவில் இருக்கக்கூடிய அலுவலர்களால் உங்களுக்கு நன்மையான செயல் விஷயங்களை ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதிக்கு மேல் உங்களுக்கு செய்ய காத்திருக்கிறது. உங்க ராசிக்கு 2ஆம் இடத்தில் புதன் நீச்ச கதியில் இருக்கிறார். 5ஆம் அதிபதி புதன் நீச்சத்தில் இருப்பது தாய்மாமனுடன் மன வருத்தத்தை தந்திருக்கும். பட்டாசிட்டா மாறுதலுக்கு ரொம்ப நாளா எழுதி போட்டு பட்டாசிட்டா மாறுதல் மாறி வந்திருக்காது. அதெல்லாம் ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி புதன் பெயர்ச்சியாகி மேச ராசிக்கு போக போறார். புதன் நீச்சத்திலிருந்து மேசத்திற்கு போவது ரொம்ப ரொம்ப நற்பலனை செய்யும். பட்டாசிட்டா மாறுதல் சார்ந்த விஷயங்களுக்கு கட்டாயம் உங்களுக்கு மாறுதல்களை தரும். அடுத்த மாதம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சிக்கான முன்னோட்டமான நிகழ்ச்சிகளை உங்களுக்கு இப்ப செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். குரு 5ஆம் இடத்துக்கு போக போகிறார் அடுத்த மாதம் 11ஆம் தேதி. அப்ப குருவால் நற்பலன், உங்க ராசியை குரு பார்க்க போகிறார். அப்ப இந்த ஒரு மாதம் நீங்க கவனமா பார்த்தீங்கனாலே போதும். அடுத்த மாதம் மத்தியம தேதிக்கு அப்புறம் குருவுடைய பார்வை உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய சனியின் மீதும் ராகுவின் மீதும் விழும். குரு பார்க்க கோடி புண்ணியம். இந்த கெட்ட பலனை அடுத்த மாதம் உங்களுக்கு காப்பாற்றும் அந்த குருவின் பார்வை. அதனால் இந்த ஒரு மாதம் கட்டாயம் கவனமாக இருங்கள். உங்களுக்கு 3ஆம் அதிபதியான செவ்வாய் 5ஆம் இடத்தில் இருந்து வக்ர நிவர்த்தி ஆகி ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி கடக ராசிக்கு போக போறாங்க. 3 குடையவன் 6இல் நீச்சம் பெறுவது நல்லது. சகோதர வழியில் ஏற்பட்ட வில்லங்கங்கள் தீரும். சகோதரனால் நற்பல நல்ல விஷயங்கள் நடக்கும். ரொம்ப நாளா வழக்கா இருந்த சகோதரனோட அந்த வழக்கு சமாதானம் செய்து வைக்கப்படும். பகையா இருந்த சகோதரன் வீட்டு விஷயத்தில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். அல்லது உங்க வீட்டில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகளுக்கு சகோதரன் நீங்களே போய் அழைக்கக்கூடிய வாய்ப்பு விஷயங்களை ஏற்படுத்தும். சகோதர பகையை நீக்குமா? கட்டாயம் நீக்கும். ஆனால் அங்க இருக்கக்கூடிய செவ்வாயின் 7ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் மீது விழும். செவ்வாய் 12ஆம் இடத்தில் பார்த்தால் வெளிநாட்டில் வேலை பார்ப்பவர்கள் கவனமாக பார்க்க வேண்டும். வேலையில் கொஞ்சம் சிறு சிக்கல்கள் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு விஷயங்களை தரும். அதிகமாக இரவு வேலையே தருவாங்க. கண் உறக்கத்தை கெடுக்கும்.
கண் சிவக்கும், இந்த மாதிரியான செயல் விஷயங்களை செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. கும்பம் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்து கொள்ள வேண்டியதுதான். ஏழரை சனி ஜென்மச்சனியாக நடப்பதும் உங்கள் ராசிக்கு ராகு வருவதும் உங்களுக்கு கவனம் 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 என்ற விஷயத்தை மட்டுமே முன்னெடுக்கிறது. இதில் தப்பித்துக் கொள்ள என்ன செய்து கொள்ளலாம்? சுப செலவுகளை செய்து கொள்ளலாம். கடன் வாங்கியாவது இடம் வாங்கலாம், கடன் வாங்கியாவது வீடு கட்டும் வேலையை ஆரம்பிக்கலாம், கடன் வாங்கியாவது குழந்தைகளுக்கு திருமணம் சார்ந்த சுப நிகழ்ச்சிகளை செய்யலாம். அப்ப கடன் வாங்கியாவது நல்ல செயல் நல்ல விஷயங்களை செய்யுங்கள். நீங்கள் நன்மையாக நல்லபடியாக வாழ்வீர்கள். அடுத்து உங்களுக்கு அடுத்து என்ன பயிற்சிகள் வந்து நடக்க போகிறது? இந்த மாதத்தில் வேறு ஏதேனும் பயிற்சி உங்களுக்கு நன்மைகளை செய்திடுமா அப்படின்னு பார்த்தால் உங்களுக்கு அந்த புதனுடைய பயிற்சி நன்மைகளை செய்யும். சுக்கிரன் ரெண்டில் இருக்கிறார், அது நன்மைகளை தான் செய்யும். சுக்கிரன் ரெண்டில் இருந்தால் கோபம் தீரும், இனிமையான பேச்சுகள் பேசுவதற்கான வாய்ப்புகளை தரும். அதை தடுக்கின்ற ராகு பேச்சாய் உங்களோட ராசிக்குள் வரும் பொழுது இனிமையான பேச்சால் நிறைய நண்பர்கள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு விஷயங்களை உங்களுக்கு கட்டாயம் தரும் அப்படிங்கிறது சுக்கிரன் உச்சத்தினால் உங்களுக்கு சொல்லக்கூடிய பலன். அடுத்து இந்த ராசிக்காரங்கள் யார் யாரை வழிபாடு செய்து கொள்ளணும்? நீங்க உங்க ராசியில இருக்கக்கூடிய அவிட்டம் 3, 4, இந்த அவிட்டம் 3, 4 இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரக்காரர்கள் முருகனை வழிபாடு பண்ணணும். இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு யாரால் தொல்லை ஏற்படும்? இரவு வேலை தரும், கண் தூக்கம் கெடும் அப்படின்னு மொத்தத்தில் அந்த ராசிக்கு சொன்னவங்களுக்கு அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு தான் அந்த கண் எரிச்சல், கண் சம்பந்தமான பாதிப்பு, தொந்தரவு தொல்லைகள் தருவதற்கான வாய்ப்புகளை தரும். இவர்கள் அதிகமாக வழிபாடு பண்ண வேண்டிய கடவுள் முருகன், பைரவர். இவர்களை வழிபாடு செய்து கொண்டால் இந்த மகர ராசி அவிட்ட கும்ப ராசியில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு நற்பல நல்ல செயல் நல்ல விஷயங்களை செய்யும். அடுத்து சதயம், அது ராகுவினுடைய நட்சத்திரம். ராகு உங்களுடைய ராசியை வந்து தொடப்போகிறார், உங்களுடைய நட்சத்திரத்துக்குள்ளேயும் பயணம் செய்ய போகிறார். ராகுக்கான கடவுள் காளி, துர்கை, பிடாரி, இந்த மாதிரி துஷ்ட தேவதைகளை வழிபாடு பண்ணுங்க. உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான தொந்தரவு தொல்லை தரும். உடம்பில் அலர்ஜி, அரிப்பு, தடிப்பு இந்த மாதிரி விஷயங்கள் செய்வதற்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உடல் ஒவ்வாமை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வாந்தி, வயிற்றுப்போக்கு இந்த மாதிரியான தொந்தரவு தொல்லை தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனமாக இருங்கள், மருத்துவரை கைக்கொள்ளுங்கள், உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். அடுத்து பூரட்டாதி, குருவினுடைய நட்சத்திரம். குரு பகவான் நான்கில் இருக்கிறார். நான்கில் குரு இருக்கும் பொழுது உங்களுடைய நட்சத்திரத்துடைய எஃபெக்ட் மிகச் சிறப்பாகவே இருக்கும். அடுத்து 5க்கு போக போகிறதால் குலதெய்வ வழிபாடுகள் சிறப்பு ஏற்படும். குழந்தைகளுக்கான நற்செலவுகளை நீங்கள் செய்யலாம். குழந்தைகளை மிகச்சிறந்த பள்ளிக்கூடத்தில் சேர்த்து விடுவதற்கான வாய்ப்புகள் செய்யும். பிள்ளைகளுக்கு உயர்கல்விக்காக அதீதமான பணம் நீங்கள் செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு விஷயங்களை உங்களுக்கு உருவாக்கும். குழந்தைகளுக்கு செலவு செய்யக்கூடிய புரட்டாதி நட்சத்திரக்காரங்கள் அதிகமாக வழிபாடு பண்ணக்கூடிய தெய்வம் திருச்செந்தூர் முருகனை போய் கடலோரம் இருக்க முருகனை கைகொண்டு வழிபாடு செய்தால் உங்களுக்கு நற்பலங்களையும் நல்ல செயல் நல்ல விஷயங்களையும் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு செய்யும். ஏழரை சனி நடக்கிறது, கவனமாக இருங்கள். ராசிக்கு ராகு வரப்போகிறார், திரும்ப திரும்ப நினைவுபடுத்தப்படுகிறது. கவனமாக இருங்கள். கவனம் உங்களை கைக்கொள்ளும், கவனம் உங்களை காப்பாற்றும். இரவு நேர பயணங்களை தவிர்த்துக் கொள்வது, இருசக்கர வாகனத்தில் இரவு நேரம் பயணம் செய்வதை தவிர்த்துக் கொள்வது உங்களுக்கு நன்மையான செயல் விஷயங்களை செய்யும். நன்றி.